ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நாளைய தினம் வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய பௌர்ணமி திதி, அது மட்டும் இல்லாமல் நாளைய தினம் அன்னாபிஷேகமும் கூட. ரொம்பவே சிறப்பு வாய்ந்த நாள் நாளைய தினம். உலகத்திற்கே சோறு போடுற சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் நடக்கக்கூடிய ஐப்பசி பௌர்ணமி. சோறு கண்ட இடம் சொர்க்கம் அப்படின்னு நம்முடைய முன்னோர்கள் சொல்லுவாங்க. அதுக்கு என்ன அர்த்தம்னா, சோறு எந்த இடத்துல கிடைக்குதோ, எந்த இடத்துல நம்முடைய பசியை ஆத்திரமோ அந்த இடம்தான் நமக்கு சொர்க்கமாக இருக்கும். அதுதான் அதோட அர்த்தம். சிவபெருமானம் மீது விழக்கூடிய ஒவ்வொரு அரிசி பருக்கையும் ஒவ்வொரு சோறும் சிவபெருமானாக மாறுது. ஒரு ஈசனை பார்த்தாலே புண்ணியம். அதுவும் லட்ச சாதங்கள் ஒன்றாக சேர்ந்து சிவபெருமான் மீது அபிஷேகம் செய்யும் பொழுது ஒவ்வொரு அரிசி பருக்கையுமே சிவபெருமானாக மாறி நிற்பாங்க. லட்ச ஈசனை தரிசனம் செய்தால் நமக்கு சொர்க்கம் தானே. சோறு கண்ட இடம் சொர்க்கம்ங்கிறதுக்கு எப்படியும் ஒரு அர்த்தத்தை நம்ம முன்னோர்கள் நமக்கு சொல்லி வச்சுட்டு போயிருக்காங்க. ரொம்பவே அற்புதம் கொண்ட இந்த ஐப்பசி பௌர்ணமி நாளில் நம்முடைய வீட்டில் நம்ம கையால் செய்யக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரத்தை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். நாளை மாலை நிலவு வந்ததுக்கப்புறம் இந்த பரிகாரத்தை செய்யணும். உங்கள் வீட்டில் அரிசி அளப்பதற்குன்னு ஆழாக்கு, உழக்கு, அரைப்படி, படி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, ஏதாவது ஒன்று நிச்சயம் கட்டாயம் நம்ம வச்சுருப்போம். ஆனால் டம்ளரில் அரிசியை அளக்கக்கூடாது. சின்னதாவது படி இல்லைனாலும் சின்னதாக ஒரு படி வாங்கியாவது அதில் தான் அரிசியை அளக்கணும். அப்போ தான் நம்ம வீட்டுக்கு ஐஸ்வர்யம் பெருகும். ஆழாக்குலேயோ இல்லை படியிலையோ நிரம்ப அரிசி எடுத்துக்கோங்க. அதற்கு மேலே ஒரு ரூபாய் காசை வைங்க. இதை கொண்டு போய் நீங்கள் நிலவு வரக்கூடிய இடத்துல, மொட்டை மாடி இல்லை பால்கனி, நிலவொளி எந்த இடத்துல வருதோ அந்த இடத்துல வச்சுருங்க. ஈசனையும் சந்திர பகவானையும் மனசார நினச்சிக்கோங்க. உங்கள் வீட்டில் எப்பொழுதும் எந்த சூழ்நிலையும் எந்த ஜென்மத்திற்கும் பணத்திற்கோ சாப்பாட்டிற்கோ பஞ்சம் வரக்கூடாதுன்னு மனசார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. கொஞ்ச நேரம் இந்த அரிசியும் காசும் நிலா வெளிச்சத்தில் அப்படியே இருக்கட்டும், வெட்ட வெளியிலே இருக்கட்டும். நீங்களுமே வந்து அந்த வெட்ட வெளியில் நில ஒளியில் நீங்களுமே கொஞ்சம் நேரம் இருக்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லது இது. நில ஒளி நம்ம மீது படுறது ரொம்ப நல்லது. ஒரு மணி நேரம் இல்லை ரெண்டு மணி நேரம் எவ்வளோ நேரம் இருந்தாலும் தவறு இல்லைங்க. இதை அப்படியே வச்சிடுங்க. இந்த மாதிரி வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்தால் நீங்கள் வந்து இதை பயன்படுத்திக்கோங்க. நிலவு வெளிச்சத்தில் வச்ச அந்த பச்சரிசியை எடுத்துகிட்டு வந்து கொஞ்சம் அரிசியை உங்கள் வீட்டு அரிசி மூட்டை வச்சுருப்பீங்க இல்லையா, அதில் கலந்துக்கோங்க. ஒரு ரூபாய் காசை எடுத்துகிட்டு போய் பணப்பெட்டியில் வச்சுடுங்க. இப்படி செஞ்சால் உங்கள் வீட்டில் பணத்திற்கு பஞ்சமே வராது, சாப்பாட்டிற்கும் பஞ்சமே வராது. இது முன்னோர்களோட வாக்கு. அந்த படியில் வைத்த மீதம் இருக்க அரிசி இருக்குது பார்த்தீங்களா, அந்த பச்சரிசியில் ஏதாவது சாதம் சமைத்து அடுத்த நாளோ இல்லை உங்களுக்கு எப்போ நேரம் கிடைக்குதோ அந்த சாதத்தை ப பசியோடு வரக்கூடிய ரெண்டு பேருக்காவது அன்னதானம் கொடுத்துருங்க. அன்னாபிஷேகத்திற்கு சிவபெருமானுக்கு நம்ம ஏதாவது ஒரு கைங்கரியம் செய்யணும் அப்படின்னா இதை நீங்கள் செய்யுங்க. அன்னதானம் செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது.
மக்களுக்கு செய்யும் சேவை தான் மகேசனுக்கு செய்யும் சேவைன்னு சொல்லுவாங்க இல்லையா? இல்லாதவங்களுக்கு சாப்பாடை நம்ம போட்டோம், நம்ம சாப்பாடு கொடுத்தோம் அப்படின்னா நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றம் நமக்கு கிடைக்கும். நமக்கு சாப்பாட்டை கொடுத்த அந்த ஈசன் நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுப்பாங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரம் தாங்க, எல்லாருமே பயன்பெறலாம். இது எல்லார் வீட்லேயும் படி இருக்கும். நாளைய தினம் ஐப்பசி மாத அன்னாபிஷேகம் பௌர்ணமி ரொம்ப ரொம்ப விசேஷமானது. நாளைய தினம் யாராவது ஒருத்தருக்காவது வயிறார சாப்பாடு போடுங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் மிகப்பெரிய கோடீஸ்வர யோகம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பை பெறலாம். ஈசன் மேலே முழு நம்பிக்கை வைத்து உங்கள் குல தெய்வத்தையும் நினைத்து இதை செய்யுங்க. கட்டாயம் உங்கள் வளர்ச்சியை நீங்கள் மிகப்பெரிய அளவில் உங்களோட வளர்ச்சி இருக்கும். அதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். நிச்சயம் இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நாளைய தினம் ரொம்ப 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 விசேஷமான தினம். வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய இந்த பௌர்ணமி அன்னாபிஷேகம் மிக மிக சிறப்பு வாய்ந்தது. நிச்சயமாக நீங்கள் இந்த ஒரு பரிகாரத்தை வழிபாட்டை செய்து பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் அனைத்தும் நல்லதே நடக்கும். நன்றி.